தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்திலே அங்கே ஒரு சப்பானியை தங்களிடத்துல இருந்த தேவனுடைய நாமத்தை வைத்து பேதுருவும் யோவானும் குணப்படுத்துவதை நாங்கள் பார்த்தோம். 11வது வசனத்துல குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் எனப்பட்ட மண்டபத்தில் அவர்களிடத்துக்கு ஓடி வந்தார்கள். அங்கே ஜனங்கள் மத்தியில் ஒரு பிரமிப்பு நடக்கிறது. ஒரு ஆச்சரியமான காரியம் நடந்ததை கண்டு, ஒரு அற்புதம் நடந்ததை கண்டு இவங்க எல்லாம் பிரமிக்கிறாங்க. எப்படி இப்படியான காரியங்கள் எல்லாம் நடக்கிறது என்று. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், இயேசு அவருடைய நாமம் வல்லமை பேதுருவோடையும் யோவானோடும் இருந்தபடியால், அவங்களுக்கு அது மட்டும் இருந்தபடியா, அவங்க அதை மட்டும் நம்பி வாழ்ந்தபடியா, அதற்காக வாழ்ந்தபடியா அங்கே ஆண்டவர் அப்படியான ஒரு பெரிய காரியத்தை செய்கிறாரு. செய்யும் போது இவங்கெல்லாம் பிரமித்து அந்த மண்டபத்தில் இந்த காரியத்தை கண்டு கூடும்போது பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடப்பிக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாக இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்து அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ள அவரை நீங்கள் மறுதலித்து கொலைபாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரே தேவன் மரித்தோரிலிருந்து எழும்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினால் அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. இந்த அற்புதத்தை கண்டு அதிசயத்தை கண்டு பேதுருவையும் யோவானையும் இடத்துல வந்த ஜனங்களுக்கு அவங்க சொல்றாங்க என்னன்னா, நீங்க இதை பற்றி ஆச்சரியப்படுகிறது என்ன? எங்கட சுய பக்தியினாலாவது எங்கட சுய சக்தியினாலாவது நாங்க இதை செய்யல.
என்னுடைய பலத்தினால, என்னுடைய ஞானத்தினால, என்னுடைய பக்தியினால நான் இதை செய்யல. நீங்க சிலுவையில அறைந்த அந்த இயேசு, அந்த வல்லமை, அந்த நாமந்தான் எனக்கு சுகத்தை கொடுத்தது. தங்களை ஒன்றுமில்லை, அற்புதம் செய்தது இயேசு, அவருடைய நாமம் வல்லமை என்பதை ஜனங்களுக்குள்ள கொண்டு வராங்க. அதனால எங்களுடைய வாழ்க்கையில எங்களை கொண்டு தேவன் ஒரு காரியத்தை செய்துட்டா எங்களை பெருமைப்படுத்தும்படி, நாங்கள் அபிஷேகம் பெற்றவர்கள், எங்களுடைய அபிஷேகம் என்னை கொண்டு என்று எங்களுக்கு பெருமை சேர்க்கிறதற்கு கதைக்கிற அநேகர் உண்டு. தேவனை மகிமைப்படுத்தாத. உடனே நாங்க போனோம், எங்களை கொண்டு ஆண்டவர் பிசாசை துரத்தினாரு, என்ன கொண்டு அந்த ஒரு அற்புதத்தை செய்தாரு, என்ன கொண்டு அவர் அதிசயத்தை செய்தார். இவங்க அதை சொல்ல, எங்கட சக்தியும் கிடையாது, எங்கட பக்தியும் கிடையாது. இயேசு அது நீங்க அறைந்து கொன்ற, நீங்க மறுதளித்த, புறக்கணித்த, நீங்க ஏற்றுக்கொள்ளாத அந்த இயேசு, அந்த நாமம், அந்த வல்லமை தான் இந்த சுகத்தை கொடுத்தது. மகிமை அவருக்கு கொடுக்கிறாங்க, கனத்தை அவருக்கு கொடுக்கிறாங்க. தாங்க ஒன்றுமில்லை என்பதை காண்பிக்கிறார், தங்களால் ஒன்றும் முடியாது என்பதை காண்பிக்கிறார் இயேசு இல்லாத பட்சத்தில். அப்ப ஊழியம் அவருடையது, அழைப்பு அவருடையது, அபிஷேகம் அவருடையது, வரங்கள் அவருடையது. அதால வருகிற மகிமை கனம் எல்லாம் அவருக்குரியது. இதுல கை போடக்கூடாது, இதை திருடக்கூடாது, இதுக்கு ஆசைப்படக்கூடாது, இதுக்குள்ள எங்களை வச்சிடக்கூடாது. கவனமா இருக்கணும். என் கனத்தை, என் துதியையும் என் கனத்தையும் மகிமை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் எரிச்சல் உள்ள தேவன் என்று ஆண்டவர் சொல்லு. கவனமா இருக்கணும், திருடக்கூடாது, கொள்ளையடிக்க கூடாது. அவருக்குரியது அவருக்குத்தான், அவருக்கு மட்டும்தான். இதை புரிஞ்சு ஊழியம் செய்யணும். ஆவியானவர் அப்படியாக எங்களை நடத்துவாராக. ஆமென்.